மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். INTHIYARAGIYA NAAM என்கிற நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிற உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகவுரையினுடைய முக்கியத்துவத்தை நேற்று பார்த்தோம். அந்த முகவுரையினுடைய முதல் வார்த்தையே இந்தியராகிய நாம் என்பதுதான். இந்தியராகிய நாம் என்பதில் அப்படி என்ன விசேஷம் இருக்கிறது நீங்கள் கேட்கலாம். அது மிகச் சிறப்பான வார்த்தை. காரணம், நாம் ஒவ்வொருவருமே இந்தியர் என்பதில் பெருமை கொள்ளச் செய்கிற ஒரு வார்த்தை தான் இந்தியராகிய நாம் என்பது. இந்தியராக நாம் ஏன் பெருமை கொள்ள வேண்டும்? காரணம், நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இந்தியா ஒரு பழம் பெருமை வாய்ந்த ஒரு நாடு. இந்த நாடு ஒரு அழகான பூந்தோட்டம். பல்வேறு சிற்றரசுகளாக, பல்வேறு சமஸ்தானங்களாக, பல்வேறு அரசுகளாக பிரிந்து கிடந்த எல்லாவற்றையும் இன்றைக்கு நாம் பார்க்கிற இந்த இந்தியா என்கிற ஒரு அரசியல் வரைபடத்துக்குள்ளால் நாம் ஒன்று சேர்த்திருக்கின்றோம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும் எத்தனையோ வேறுபாடுகள், எத்தனையோ விதமான அழகான மொழிகளுடைய வேற்றுமை, பண்பாட்டில் வேற்றுமை, சாதிகளில் பிரிவினை, சமயங்களில் வேற்றுமை என்று எல்லாம் நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இந்த நாட்டில் மலித்து கிடக்கின்றன. எனவே நாம் பெருமைப்படுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இது ஒரு குடும்பம். இந்தியா என்பது ஒரு குடும்பம். அதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய நம்முடைய முன்னோர் இந்தியராகிய நாம் என்ற வார்த்தையை கொடுத்திருக்கிறார்கள். நாம் எல்லோரும் ஒன்று. நாம் எல்லோரும் ஒன்று என்றால் நாம் எல்லோரும் சமமானவர்கள். நாம் எல்லோரும் சமமானவர்கள் என்றால் நாம் எல்லோரும் சகோதரத்துவத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டிய கடமையை கொண்டவர்கள் என்பதை இந்த வார்த்தை நமக்கு மீண்டும் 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 நினைப்பூட்டிக் கொண்டே இருக்கிறது. இன்று ஆயுதங்களால் நாடுகள் ஆளப்படுகின்றன. ஆனால் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தெளிவாக புரிந்து கொண்டோம் என்றால், உணர்ந்து கொண்டோம் என்றால், அதை ஏற்றுக்கொண்டோம் என்றால் இந்த நாட்டிற்கு ஆயுதங்களே தேவைப்படாது. ஏனென்றால் இந்தியாவை பற்றி வெளி உலகம் பெருமையோடு சொல்லிக் கொள்வதெல்லாம் நான் வயலன்ஸ் என்று சொல்லுகின்ற வன்முறையற்ற ஒரு தன்மையை, அகிம்சையை இந்த உலகிற்கு கற்றுக் கொடுத்தவர்களே இந்தியர்களாகிய நாம். மற்ற இடங்களில் கண்டிப்பாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அதை கொள்கையாக, கோட்பாடாக மாற்றி வாழ்வின் தத்துவமாக மாற்றி காட்டியது இந்தியா தான். அப்படிப்பட்ட இந்த மக்கள் நிறைய சிறப்பு இயல்புகளை, கூறுகளை கொண்டவர்கள் நாம். பல்வேறு வேற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை என்பதுதான் இந்தியாவினுடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டு சொல்வதற்காகவே. எனவேதான் நாம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் வேற்றுமைப்படுத்தக்கூடிய கருத்துக்களை முன்வைத்து ஒரு சமூகத்தை பிளவுபடுத்துகிறார்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சமூகத்தினுடைய விரோதிகள் என்பதை நாம் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும்.
நாம் ஒற்றுமையை உருவாக்குவதற்காக பிறந்தவர்கள். ஒற்றுமையில் தான் அமைதி பிறக்கிறது, அமைதியில் தான் வளர்ச்சி சாத்தியம். நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் எதை விட்டு செல்ல இருக்கிறோம்? ஒற்றுமையான ஒரு இந்தியாவையா, பிளவுபட்டு கிடக்கிற ஒரு சமூகத்தையா? அதில் யாருக்கும் லாபம் இல்லை. வாழ விரும்புகிறவர்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்தியர்களாகிய நாம் என்று அந்த உரிமையை அரசியலமைப்பு சட்டம் முதலில் நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் அனைவரும் இணைந்து இந்தியாவை, இந்திய குடியாட்சியை, இந்திய மக்களாட்சியை, இந்தியாவினுடைய வளங்களை, வாழ்வாதாரங்களை பாதுகாக்கிற பொறுப்பு எல்லாம் நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். பலரும் வேடிக்கையாக சொல்வார்கள், எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, அரசியல் என்பது ஒரு சாக்கடை, இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு தங்களுடைய பொறுப்பை தட்டி கழித்து விட்டு தங்களுடைய சுயநல கூடுகளுக்குள் போய் பதுங்கிக் கொள்ளுகிறவர்களாக இருக்கிற பொழுது இந்தியா துன்புறுகிறது, இந்திய தாயினுடைய மாண்பு பறிபோகிறது. எனவே இந்திய தாயினுடைய மாண்பை, இந்தியாவினுடைய பெருமையை, இந்த தேசத்தினுடைய வளர்ச்சியை, இந்த தேசத்தினுடைய அமைதியை, இந்த தேசத்தினுடைய ஒற்றுமையை கட்டி காப்பதற்காக எல்லா வேறுபாடுகளையும் கடந்துவிட்டு, சாதியின் பெயரால், சமயத்தின் பெயரால் வேறுபாடுகளை உருவாக்குகிறவர்களை புறந்தள்ளிவிட்டு, நாம் எல்லோரும் இந்தியர்கள், எங்களுடைய வருங்கால எங்கள் வாரிசுகள் இந்த மண்ணில் மகிழ்வோடும் நிறைவோடும் ஒற்றுமையோடும் வாழ்வதற்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிப்போம் என்கிற நம்பிக்கையை ஒவ்வொரு நாளும் நாம் கொள்ள வேண்டும் என்பதற்காக தன் முகவுரையை தினந்தோறும் வாசிக்க சொன்னேன். இந்தியர்களாகிய நாம் என்ற உணர்வு இந்த மு தேசம் முழுவதையும் உள்வாங்கிக் கொள்ளுகிற பொழுது, ஒன்றுபடுத்துகிற பொழுது கண்டிப்பாக நாம் விரும்புகிற ஒரு இந்தியா உருவாகும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அத்தகைய இந்தியாவை உருவாக்குவதற்காக பிரிவினைகளை மறந்து இந்தியர்களாக நாம் ஒன்றிணைவோம். அதை முகவுரை சொல்லித் தருவதை இதய மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டமைக்கு இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.